மட்டக்களப்பு மாவட்டத்தில் இருநூற்று பதினாறு வீடுகளை அமைக்க இன்று காசோலைகள் வழங்கி வைக்கப்பட்டன. வீட்டு வசதியற்ற குடும்பங்களுக்கு கிழக்கு மாகாணத்தில் எழுநூற்று மூன்று வீடுகளை நிர்மாணிக்க கிழக்கு மாகாண வீடமைப்பு அதிகார சபை நிதி ஒதுக்கீடு செய்துள்ளது. மட்டக்களப்பு மாவட்டத்தில் வீடுகளற்ற மக்கள் வீடுகளை நிர்மாணிப்பதற்கும் வீடுகளை திருத்துவதற்குமான கொடுப்பனவு வழங்கும் நிகழ்வு மட்டக்களப்பு பழைய மாவட்ட செயலக மண்டபத்தில் இடம்பெற்றது. கிழக்கு மாகாண வீடமைப்பு அதிகார சபையினூடாக மட்டக்களப்பு மாவட்டத்தின் வறிய நிலையில் உள்ள மக்கள் வீடு ஒன்றை அமைப்பதற்கும் மிக மோசமான நிலையில் உள்ள மக்கள் தமது வீடுகளை திருத்திக் கொள்வதற்கும் தொடர்ச்சியாக உதவிகள் வழங்கப்பட்டு வருகின்றன. இந்நிகழ்வில் பாராளுமன்ற உறுப்பினர் கந்தசுவாமி பிரபு பிரதம அதிதியாக கலந்து கொண்டார். மாவட்ட அரசாங்க அதிபர் ஜே எஸ் அருள்ராஜ், கிழக்கு மாகாண வீடமைப்பு அதிகார சபையின் தவிசாளர் ஞா சுகுமாரன் உள்ளிட்டோரும் இதில் கலந்து கொண்டனர்.
கடந்த ஆட்சி காலத்தில் ஆட்சி செய்தவர்கள் இந்த வீடமைப்பு திட்டத்தினூடாக வழங்கப்பட்ட நிதி மிகவும் குறைந்ததாகவே தான் இருந்தது. ஆனால் ஒட்டுமொத்தமாக கடந்த வருடம் மாத்திரம் நாங்கள் நூற்றி நாற்பத்தி ரெண்டு மில்லியனை வீட்டு திருத்தத்துக்காக நாங்கள் வழங்கியிருக்கின்றோம். அதே போன்று இந்த வருடமும் இதை விட அதிகமான ஒரு தொகையை இந்த தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தினூடாக வீட்டு திருத்தத்துக்கென வழங்குறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம். இது அனைத்தும் இலவசமாக இருந்தாலும் இவை அனைத்துக்கும் இந்த நிதிகளுக்கு பின்னால் ஒவ்வொருத்தரின் உழைப்புகள் இருக்கின்றது. கடந்த காலங்களில் இதனை விடவும் அதிகமான தொகைகள் கடந்த ஆட்சியாளர்கள் சேர்க்கப்பட்டிருந்தாலும் அது அவர்களது சொந்த நலனுக்காகவும் தங்களது குடும்பத்துக்காகவும் தங்களது சகாக்களுக்காகவும் தான் அது செலவழிக்கப்பட்டது. ஆனால் மக்களுக்கு அது கொண்டு போய் சேர்க்க முடியாத ஒரு அரசாங்கமாகத்தான் அவர்கள் கடந்த காலங்களில் இருந்தார்கள். நிதிகளை வீணடித்திருந்தார்கள், ஊழல் மோசடி செய்திருந்தார்கள். அபிவிருத்தி என்ற பெயரிலே பல ரூபாய்களை அவர்கள் தங்களது பொக்கெட்டுகளிலே போட்டுக்கொண்டதை தான் நாங்கள் காணக்கூடியதாக. ஆனால் இன்று இந்த தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் பொறுப்பேற்றதன் பின்னர் ஊழல் மோசடிகளை நாங்கள் குறைத்திருக்கின்றோம். மேல்மட்டத்தில் இருக்கின்ற அந்த ஊழல்வாதிகளை நாங்கள் இல்லாமல் செய்திருக்கின்றோம். புதிய ஒரு அரசியல் கலாச்சாரம் ஒன்றை நாங்கள் உருவாக்கியிருக்கின்றோம். அதன் அடிப்படையில் தான் இன்று உங்களுக்கு இத்தனை ரூபாய் மில்லியன் ரூபாய்களை நாங்கள் வழங்கக்கூடியதாக இருக்கின்றது.